வணக்கம். த ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்காவின் போர் குற்றவாளிகள் குறித்து பிரித்தானியாவின் எதிர்கால பிரதமர் கடுமை. ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிர்வினையில் மௌனம். அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாடுகள். துக்கிப்புடன் அணிதிரளுமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு. படைத்துறையினரின் எண்ணிக்கையை குறைக்கப் போவதாக ஸ்ரீலங்கா அறிவிப்பு. ரஷ்ய உக்ரைனிய களமுனையில் போராடுவோரை நாட்டிற்கு அழைக்க ஆய்வு. இந்தியாவின் குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் முன்னூறு பேருக்கு குடியுரிமை. குடியுரிமை சட்டம் குறித்து காங்கிரஸ் வதந்தி பரப்புவதாக மோடி குற்றச்சாட்டு. சிலோவாக்கிய பிரதமர் மீதான படுகொலை முயற்சியில் ரஷ்யா சீற்றம். ரஷ்ய ஆதரவு காரணமாக கொலை முயற்சி என புட்டின் கண்டனம். பிரான்சின் நியூ கலிடோனியாவில் தொடரும் வன்முறைகள். அவசர கால சட்டத்துடன் படையினர் களமிறக்கம். தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் போர் குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான பற்றுறுதியை பிரித்தானியாவின் தொழிற்கட்சி தலைவர் சேர் கே ஸ்டாமர் வெளிப்படுத்தியுள்ள நிலையில் லண்டனில் உள்ள ஸ்ரீலங்கா உயர்ஸ்தானிகர் அலுவலகமோ ஸ்ரீலங்கா அரசாங்கமோ இதுவரை எந்த ஒரு எதிர்வினையையும் வெளிப்படுத்தவில்லை. ஈழத்தீவில் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஸ்ரீலங்கா நிறைவேற்ற தவறியமை தொடர்பாகவும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் தொழிற்கட்சி தலைவர் விமர்சித்துள்ளார். பிரித்தானியாவில் இந்த ஆண்டு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியே வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிற்கட்சியின் தலைவர் சேர் கே ஸ்டாமரின் பொறுப்புக்கூறல் தொடர்பான இந்த உறுதிமொழியானது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையை நினைவு கூறும் நிகழ்வு பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தொழிற்கட்சிக்கு ஆதரவான தமிழர்களின் ஏற்பாட்டில் நேற்று மாலை நடைபெற்றது. பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தொழிற்கட்சியின் தவிசாளரும் பெண்கள் மற்றும் சமத்துவத்திற்கான நிழல் துணை அமைச்சருமான அனலிஸ் டொஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஈழத்தீவில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதி கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்டு கொடூரமான அனைத்துலக குற்றங்களுக்கு ஆளாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை நினைவில் நிறுத்தி அவர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் துயர் தோய்ந்த செய்தியை தொழிற்கட்சி தலைவர் சேர் கே ஸ்டாமர் வெளியிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான நாளுக்காக மட்டுமன்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதை நினைவூட்டும் வகையிலும் அவர் இந்த செய்தியை வழங்கியுள்ளார். யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட கொடூரங்கள் மறக்கப்பட முடியாதவை என்பதையும் அடிக்கோடிட்டு காட்டிய சேர் கே ஸ்டாமர் தமிழர்களுக்கு எதிரான கொடூரமான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதன் மூலமே மடிந்த மக்களை நினைவேந்தி மதிப்பளிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசு கடந்த கால அநீதிகளுக்கு பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமையும் தனது கடும் தொனியில் தொழிற்கட்சி தலைவர் விமர்சித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் முன்னிறுத்தி செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் நினைவூட்டிய தொழிற்கட்சி தலைவர் ஈழத்தீவில் நிரந்தரமான சமாதானமும் நல்லிணக்கமும் தமிழ் மக்களுக்கு பரிபூரணமான அரசியல் தீர்வும் ஏற்படுத்துவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். திருகோணமலை மூதூரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார். மூதூர் நீதிமன்றத்தில் இன்று இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிர்ந்தளிப்பின் போது கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் முன்னிலையாக்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி சுகாஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கின் நகர்த்தல் பிரேரணை மூதூர் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி எம் எம் நஸ்லி மூலமாக இன்று தாக்கல் செய்யப்பட்டதாகவும் பத்து முஸ்லிம் சட்டத்தரணிகளும் தடை நீக்குவதற்கான பிரேரணைக்கு ஆதரவாக நீதிமன்றில் முன்னிலையாகி இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
மூதூர் நீதிமன்றத்திலே கஞ்சி காய்ச்சுவது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டிருந்த தடை அகற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் நீதிமன்றத்திலே பல கேள்விகளை எழுப்பியிருந்தோம். தென்னிலங்கையிலே பாட்சோறு கொடுப்பது சட்டவிரோதமாகாது என்றால் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே கஞ்சி கொடுப்பது சட்டவிரோதமாகும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். இதை இவ்வாறே தொடரவிட்டால் எதிர்காலத்தில் வீடுகளில் கஞ்சி காய்ச்சி உண்கின்றவர்களை கூட போலீசார் கைது செய்யக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். எங்களுடைய வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த தடையை அகற்றியிருக்கின்றது. மற்ற வழக்கிலே சந்தேக நபர்கள் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த இடத்தில் நான் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னோடு சேர்ந்து பத்துக்கும் அதிகமான முஸ்லீம் சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். தங்களுடைய பூரணமான ஆதரவை எனக்கு வழங்கியிருந்தார்கள். அதிலும் விசேடமாக சில சட்ட நுணுக்கங்கள் பற்றி என்னோட கலந்து ஆலோசித்து என்னை வழிநடத்தி இருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். இத்தகைய ஒரு ஆதரவை பங்கு பெற்றலை நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த வகையில் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எதிர்காலத்தில் tamil முஸ்லீம் இன ஒற்றுமைக்கும் வலுச்சேர்க்கின்ற ஒரு வழக்காக அமையும் என்று நம்புகின்றோம்.
இதேபோல நீதிமன்ற தடை நீக்கத்திற்கு பின்னர் திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் இன்று மாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் இன்று சிவன் கோவில் அடிக்கு முன்னால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி இதை குடிச்சுதான் கடைசி நேரத்துல எங்கட மக்கள் உயிர் தப்பினது. வரலாற்று பிள்ளைகளுக்கு கடத்துவோமா? நன்றி.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பமாகிய முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் சாட்சிகளை தாங்கிய ஊர்தியானது வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணித்து எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு திடலை சென்றடையவுள்ளது. இந்த நிலையில் வவுனியாவை சென்றடைந்த ஊர்திக்கு தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் உட்பட பலர் அஞ்சலி செலுத்தினார்.
நாங்கள் இந்த இரண்டு பிள்ளையை இழந்து வேற பிள்ளைகளை வச்சு நாங்கள் சும்மா பார்க்கிறோமே. எங்களுக்கு ஒரு தலையும் தர வேணும்.
தமிழர் தாயக பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல் ஒடுக்குமுறை தொடர்பில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கரிசனை வெளியிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
இன்று பல்வேறுபட்ட இடங்களில், குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி காய்ச்சப்படுகிற பொழுது அங்கு பெண்கள், குடும்ப பெண்கள் தாக்கப்படுவது, போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்படுவது, அதற்கான தடை உத்தரவுகள் பெறப்பட்ட விதங்கள் தொடர்பாக எங்களிடம் கேட்டறிந்து கொண்டார். நாங்களும் அந்த விடயங்கள் தொடர்பிலே குறிப்பாக சம்பூர், சேனையூர் பகுதியிலே பெண்கள் போலீசாரால் இரவு கதற கதற இழுத்துச் செல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும், ஆரியம்பதி போன்ற இடங்களிலும், மட்டக்களப்பு மாவட்டம் கல்முனை போன்ற இடங்களிலும் போலீசார் இந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளை தடுக்கின்ற விடயங்கள் தொடர்பிலும் அவரோடு நாங்கள் பேசியிருந்தோம். அந்த விடயங்கள் தொடர்பிலே அவர் மிக உன்னிப்பாக அவதானமாக கேட்டறிந்து கொண்டார். மனித உரிமைகள் தொடர்பில், மனிதாபிமானங்கள் தொடர்பிலும் தங்களுடைய அதிகமான கரிசனையை கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நீதிமன்ற விவகாரம் வழக்கு தொடர்பாகவும் அவர் கேட்டறிந்து கொள்ள விளைந்தார். அந்த விடயத்திலே அவர் ஒன்றை பதிவு செய்தார். தமிழர்கள் நீங்கள் ஒரு பலமான சக்தியாக, நீங்கள் டிஎன்ஏ என்று இருந்த நிலைமை இன்று உடைந்து போய் பலகீனப்பட்டிருக்கிற சூழலில் தமிழரசு கட்சிக்குள்ளும் நீங்கள் வழக்கு பிரிவுகள் என்று இருப்பது தமிழர்களுடைய நீதிக்கான, அவர்களுடைய பலமான கொள்கைகளுக்கான, அரசியல் தீர்வுக்கான ஒரு சக்தியை உடைத்து செல்கிறது. ஆகவே ஒரு பிளவுபடாத சமூகமாக நீங்கள் தமிழர்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும். அந்த பிளவுபடாத சமூகமாக தமிழர்கள் வாழ்வதற்கான வழிமுறைகளை தேடுவது மிக முக்கியமானது. அந்த வகையில் தமிழர்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி இருந்தார். அந்த விடயங்கள் தொடர்பிலும் எங்களோடு நீண்ட நேரம் அவர் கலந்துரையாடினார்.
ஸ்ரீலங்கா அரசினால் தமிழர் தாயக பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கட்டுப்படுத்தல் மற்றும் தடை செய்யும் செயற்பாடுகள் மிகுந்த வேதனை அளிப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. நினைவு கூறலினை தடுப்பதற்காக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் இவ்வாறான கடும் போக்கான நடவடிக்கைகள் தமிழர்களுக்கு எதிராக தொடரும் இன விரோதத்தை வெளிக்காட்டுகின்றது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அத்துடன் போரினால் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் அனுபவித்த வேதனை மற்றும் இழப்புகளுக்கு நீதி கோரி நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
tamil மக்கள் பல தசாப்தங்களாக அனுபவித்த இன ஒடுக்குமுறை மற்றும் இன வன்முறைக்கு ஸ்ரீலங்கா அரசின் சட்ட மற்றும் நீதித்துறை கட்டமைப்புகளிடமிருந்து எந்த நீதியையும் பெற முடியாது என்ற tamil சமூகத்தின் நீண்டகால பார்வையினை உறுதிப்படுத்தும் சம்பவங்கள் அரங்கேறுகின்றன என யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கில் இறுதிப்போர் நினைவேந்தல் மீதான அரசு அடக்குமுறை குறித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினான்கு ஆண்டுகளில் நடந்ததைப் போலவே இந்த ஆண்டிலும் மே மாதத்திலே வடக்கு கிழக்கிலும் அதற்கு அப்பாலும் உள்ள தமிழர்கள் போரின் போது இறந்தவர்களை நினைவு கூர்கின்றனர். வடக்கு கிழக்கு முழுவதும் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. முள்ளிவாய்க்கால் வன்முறையை நேரில் அனுபவித்தவர்கள் உள்ளடங்கலாக tamil சமூகத்தை சேர்ந்தவர்களால் இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் ஸ்ரீலங்கா அரசு மற்றும் அதன் சட்ட நடைமுறை இயந்திரங்கள் இந்த வாரம் நடைபெற்று வரும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கட்டுப்படுத்துவது, அடக்குவது மற்றும் தடுத்து நிறுத்தும் செயற்பாடுகள் கவலை அளிப்பதாக ஆசிரியர் சங்கம் அறிக்கையூடாக சுட்டிக்காட்டியுள்ளது.
ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் எண்ணிக்கையை எதிர்வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் ஒரு லட்சம் வரை குறைக்க எதிர்பார்த்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் பின்னரான தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு ஏற்றவாறு இராணுவத்தினரை தயார்படுத்துவதற்காகவே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மன்னிக்கவும் தயார்படுத்துவதே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நோக்கம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் பாதுகாப்பு ஆய்வு இரண்டாயிரத்தி முப்பது என்ற திட்டத்தின் கீழ் தனியார் நிபுணர் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது இரண்டு லட்சத்து எட்டாயிரம் இராணுவ வீரர்கள் இருப்பதாகவும் இதனை ஒரு லட்சம் வரை குறைக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது கடமையில் உள்ள எவரையும் பதவி நீக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிடவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ராணுவத்தில் ஏற்படும் இயற்கையான குறைவை கணக்கிட்டு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இராணுவத்தினரின் எண்ணிக்கையை ஒரு லட்சம் அளவில் வைத்திருப்பதே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் திட்டம் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஸ்ரீலங்காவின் கடற்படையும் விமானப்படையும் பலப்படுத்தப்பட வேண்டும் என பிரமித்த பண்டார தென்னகோன் வலியுறுத்தியுள்ளார். புவியியல் ரீதியாக இலங்கை மிகவும் சிக்கலான மற்றும் முக்கியமான இடத்தில் இருப்பதாகவும் இதற்கமைய கடற்படையை பலப்படுத்தும் நடவடிக்கை ஒரு தனி திட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஆயுத உற்பத்தி பிரிவொன்றை அமைப்பது தொடர்பாக இலங்கை தற்போது இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். சில ஆயுதங்களை தயாரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றுள்ள ஸ்ரீலங்கா ராணுவத்தினை உற்பத்தி துறை நோக்கி நகர்த்துவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ராணுவம் இந்திய ராணுவத்துடன் இணைந்து ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் போது பல புதிய விடயங்களை அறிமுகப்படுத்த முயற்சி செய்யலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்தியாவிடமிருந்து எந்தவொரு ஆயுதங்களையும் இலங்கை கொள்வனவு செய்ய முயற்சிக்கவில்லை எனவும் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவிற்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பான விசாரணைகளை கோட்டை காவல் நிலையம் ஆரம்பித்துள்ளது. செஹான் சேமசிங்க மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவிற்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலான தொலைபேசி அழைப்பொன்று நேற்று பிற்பகல் அவரது அலுவலகத்திற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தலில் செகான் சேமசிங்கவை களமிறங்க விடப் போவதில்லை எனவும் தனது அச்சுறுத்தலை புறக்கணித்தால் கொலை செய்து விடுவேன் எனவும் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட நபர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டிற்கமைய கோட்டை காவல்துறையினர் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக செகான் சேமசிங்கவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போரில் தொடர்பு பட்டிருக்கும் இலங்கையர்கள் குறித்து ஆராய்வதற்காக விசேட தூதுக்குழு ஒன்று ரஷ்யாவிற்கு செல்ல உள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய இந்த தூதுக்குழு ரஷ்யாவிற்கு செல்ல உள்ளதாக இன்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போது வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் பங்கெடுத்திருக்கும் இலங்கையர்களின் கணக்கெடுப்பை ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சும் பாதுகாப்பு அமைச்சும் இணைந்து நடத்தி வருவதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து சுற்றுலா நுழைவு விசைவின் மூலம் சிலர் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குறித்த தரப்பினர் ஸ்ரீலங்காவின் முப்படைகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள் எனவும் இந்த கணக்கெடுப்பின் போது தெரியவந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ரஷ்யாவிற்கு எத்தனை இலங்கையர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்ற கேள்வி தற்போது பாரிய பிரச்சனையாக காணப்படுவதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களின்படி சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் இதுவரை ரஷ்யாவிற்கு சென்றிருக்க கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
எனினும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தற்போது ரஷ்யாவில் உள்ள ஓய்வு பெற்ற ராணுவ உறுப்பினர்களின் விவரங்களை திரட்டி வருவதாக தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். ரஷ்ய குடியுரிமை வழங்குவது போன்ற பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி சில ஆள்கடத்தல்காரர்கள் இலங்கையர்களை ரஷ்யாவிற்கு அழைத்து சென்றுள்ளதாக அறிய கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ரஷ்யாவிற்கு ஆட்களை அனுப்புவது தொடர்பான நடவடிக்கையை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ராஜாங்க மட்டத்தில் கலந்துரையாடி தற்போது ரஷ்யாவில் உள்ளவர்களை நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போரில் பங்கெடுத்திருக்கும் இலங்கையர்கள் குறித்து ஆராய்வதற்காக விசேட தூதுக்குழு ஒன்றை ரஷ்யாவிற்கு அனுப்புமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாக தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். இதன்படி பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முன்னாள் ரஷ்ய தூதுவர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்று உடனடியாக ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக முல்லைத்தீவு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் அகழ்வாய்விற்குரிய நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள நிலையிலேயே குறித்த மனித புதைகுழி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இன்று கொக்குத்தொடுவாய் புதகுழி வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முல்லைத்தீவு ஜிஏ அரசாங்க அதிபர் அலுவலகத்திலிருந்து கணக்காளர் நிதி வசதி வழங்கப்படுவதாக தொலைபேசியில் அறிவிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. அதே நேரம் காணா போனோர் அலுவலகமும் அதற்கான உறுதிப்படுத்தல் வழங்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வீதிக்கு அடியில் காணப்படுகின்ற மிகுதி மண்டையோட்டு தொகுதிகளை அகழ்ந்தெடுப்பதற்காக ஏழாம் மாதம் நாலாம் தேதி வழக்கு குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் கொக்குழாய் போலீசாருக்கு வீதி அதிகார சபையினருக்கு அதற்கான மாற்று வீதியை அமைப்பதற்கும் அது சம்பந்தமான அகழ்வு பணிக்கு உதவுவதற்குமாக ஒரு அறிவித்தல் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்கு மீண்டும் ஏழாம் மாதம் நாலாம் தேதி அந்த கொக்குத்தொடுவாய் புதைகுழி வளாகத்தில் அழைக்கப்பட இருக்கின்றது.
ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராகவும் சட்டத்தரணி கீர்த்தி உடவத்தவை கட்சியின் செயலாளராகவும் நியமிப்பதற்கு தடை உத்தரவை வழங்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் மறுத்துள்ளது. எவ்வாறாயினும் முறைப்பாட்டை திருத்துவதற்கும் உரிய தடை உத்தரவிற்கான உண்மைகளை உறுதிப்படுத்துவதற்கும் முறைப்பாட்டாளர்களுக்கு வாய்ப்பு உள்ளதாக கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் வித்தான தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரி அணியால் கட்சியின் தவிசாளராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் செயலாளராக கீர்த்தி உடவத்தவும் கடந்த பன்னிரெண்டாம் தேதி நியமிக்கப்பட்டிருந்தனர். இந்த நியமனங்களுக்கு தடை கோரி சந்திரிகா அணி சார்பாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட துமித திசாநாயக்கவினால் மனு தாக்கல் செய்யப்பட்டது.
முறைப்பாட்டாளரான துமிந்த திசாநாயக்க மற்றும் கட்சியின் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா ஆகியோரின் செயற்பாடுகளில் தலையிடுவதை தடுக்கும் வகையில் தடையுத்தரவு பிறப்பிக்குமாறு இந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. தடையுத்தரவுக்கு தேவையான உண்மைகளை உறுதிப்படுத்தவும் கால அவகாசம் உள்ளதாகவும் கட்டளையாக்கியுள்ளார்.
இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுள் முப்பது வீதமானவற்றை நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் தவறியுள்ளதாக வெரிதே ரிசர்ச் ஆய்வு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தின் இறுதிக்குள் நிறைவேற்ற வேண்டிய நிபந்தனைகளே இவ்வாறாக இதுவரையில் நிலுவையில் உள்ளதாக அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான இரண்டாம் கட்ட நிதியுதவி எதிர்வரும் ஜூன் மாதம் கிடைக்கப்பெறும் என ஸ்ரீலங்கா நிதிராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த கடனுதவி தொடர்பான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முழுமைப்படுத்தப்பட வேண்டிய நிபந்தனைகள் சில காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு முப்பது வீதமானவற்றை நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் தவறியுள்ளதாக வெரிதே ரீசர்ச் ஆய்வு நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. நிதியை நடைமுறைப்படுத்தல் மற்றும் வெளிப்படை தன்மையுடன் செயல்படுவது தொடர்பான சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் தவறியுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றமானது நிர்ணயிக்கப்பட்ட திகதிக்கு முன்னர் கலைக்கப்படாது என்பதை உறுதி செய்வதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உறுதியளித்துள்ளார். உரிய நேரத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றம் இன்றோ நாளையோ கலைக்கப்படும் என வெளியாகும் செய்திகள் பொய்யானது எனவும் இதனால் நாட்டின் எதிர்காலம் பாதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்கூட்டியே நாடாளுமன்றம் கலைக்கப்படுவது தொடர்பான செய்திகள் சமூகத்தில் தீவிரமாக பாதிப்புகள் ஏற்படுத்தும் எனவும் மஹிந்த யாப்பா அபேவர்தன கூறியுள்ளார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் வெளியிடுவதற்கு தயாராகி வருவதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டதன் பின்னர் எந்த ஒரு அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் ஸ்ரீலங்காவின் அமைச்சர் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி தமது அமைச்சின் கீழ் இந்த வருடம் திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி வேலை திட்டங்கள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசியலமைப்பு ரீதியாக உரிய காலத்திற்குள் ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க தயாராக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விற்பனை செய்து பெற்றுக்கொண்ட முற்பணம் தொடர்பில் எழுந்துள்ள சந்தேகத்தை முன்வைத்து கட்சியின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் மெண்டேகோ சரத் சந்திர இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் இழப்பீட்டை செலுத்துமாறு நீதிமன்றம் மைத்ரிபால சிறிசேனவுக்கு உத்தரவிட்டது. இதன்படி ஒன்றரை கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய பணத்தை செலுத்த தம்மிடம் வசதி இல்லை எனவும், எனவே அதனை பகுதி பகுதியாக செலுத்த பத்து வருடங்கள் கால அவகாசம் தருமாறு மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். இவ்வாறு கோரிய நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி சுமார் மூன்று கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் குறித்த பணம் ஈட்டப்பட்ட விதம் தொடர்பில் ஆராயுமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகு சரச்சந்திர லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் கோரியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விற்பனை செய்து பெறப்பட்ட முற்பணத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீட்டை கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன செலுத்தியிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து குறித்த பணம் எப்படி ஈட்டப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு மொண்டேகு சரச்சந்திர கோரியுள்ளார்.
ஸ்ரீலங்கா சிறைச்சாலைகளில் இருந்து இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் சுமார் நாற்பத்தி ஒன்பது கைதிகள் தப்பியோடியுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தப்பியோடியவர்களில் இருவர் மாத்திரமே இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி திசாநாயக்க கூறியுள்ளார். தப்பியோடியவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வீரவில திறந்தவெளி சிறைச்சாலை முகாமிலிருந்து நேற்றிரவு கைதியொருவர் தப்பியோடியுள்ளதாகவும் பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டில் குறித்த கைதிக்கு அனுராதபுர நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சினைக்கு உரிய தீர்வு பெற்றுத்தராவிட்டால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்னும் விபரீதமாக முடக்கப்படும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
இலங்கையில் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர்கள் மருத்துவ பீடத்தில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் பிரச்சினைகளில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் அரசாங்கமும் தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டமானது திருநெல்வேலி சந்தி வரை பேரணியாகச் சென்று மீண்டும் பல்கலைக்கழகத்தை சென்றடைந்து நிறைவடைந்துள்ளது. தீர்வின்றி தொடரும் தமது பிரச்சினைக்கு உரிய அதிகாரிகள் தீர்வினை பெற்றுத்தர முன்வர வேண்டுமெனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் மாதகல் புளியந்தரை கடற்கரையில் படகுடன் மூன்று இந்திய கடற்றொழிலாளர்கள் கரையொதுங்கியுள்ளனர். படகு பழுதா அல்லது என்ன நோக்கத்திற்காக மூவரும் கரையொதுங்கியுள்ளார்கள் என்பதை விசாரணை செய்வதற்காக மூவரையும் இளவாலை காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். விசாரணைக்கு பின்னர் மூவரையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினால் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நிறுவப்பட்ட அம்மாச்சி பாரம்பரிய உணவகமானது வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்சினால் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது வறுமை கோட்டிற்குட்பட்ட பெண்கள் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு உதவும் வகையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் ஒதுக்கீட்டின் கீழ் பத்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான பனிரண்டு தையல் இயந்திரங்களும் பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சினால் இன்று விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான காதன் மஸ்தானால் மன்னார் மாவட்ட செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பதினோரு பிரதேச செயலக பிரிவுகளை உள்ளடக்கிய வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட சுய உதவிக்குழு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இதன் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் உட்பட பல விடயங்களை எதிர்காலத்தில் பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
செய்திகளில் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்காவின் போர் குற்றவாளிகள் குறித்து பிரித்தானியாவின் எதிர்கால பிரதமர் கடுமை. ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிர்வினையில் மௌனம். அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாடுகள். துக்கிப்புடன் அணிதிரளுமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு. படைத்துறையினரின் எண்ணிக்கையை குறைக்கப் போவதாக ஸ்ரீலங்கா அறிவிப்பு. ரஷ்ய உக்ரைனிய களமுனையில் போராடுவோரை நாட்டிற்கு அழைக்க ஆய்வு. இந்தியாவின் குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் முன்னூறு பேருக்கு குடியுரிமை. குடியுரிமை சட்டம் குறித்து காங்கிரஸ் வதந்தி பரப்புவதாக மோடி குற்றச்சாட்டு. சிலோவாக்கிய பிரதமர் மீதான படுகொலை முயற்சியில் ரஷ்யா சீற்றம். ரஷ்யா ஆதரவு காரணமாக கொலை முயற்சி என புட்டின் கண்டனம். பிரான்சின் நியூ கலிடோனியாவில் தொடரும் வன்முறைகள். அவசர கால சட்டத்துடன் படையினர் களமிறக்கம். இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I B C Tamil dot com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.